பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா இப்போ போயிட்டு வந்து அதுக்குள்ளே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, நீ வான்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக பாக்கியா கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. ராதிகாவோட கையை பிடிச்சி ராதிகா என்ன சொல்ல வராங்கன்றது தெரியாமல் கோபியாவே வந்து போயிட்டு பாக்கியா கிட்ட ரொம்பவே கோவமாக சண்டை போடுறாங்க. இங்கே பார், நீ வந்து என்னுடைய லைஃப்பில் வேண்டான்னு சொல்லிட்டு தான் எனக்கு நீ டைவர்ஸ் கொடுத்த இல்லை, அதுக்கப்புறமும் என்னுடைய லைஃப்பில் நான் இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? எனக்கு பிடிச்சா நான் இப்போ குழந்தை பெற்றுப்பேன், பத்து வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுப்பேன், எப்போனாலே குழந்தை பெற்றுப்பேன், அது என்னுடைய இஷ்டம், இதில் உனக்கு என்ன போறாமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே ராதிகா கோபி, நான் சொல்கிறத கேளுங்க, தேவையில்லாமல் எதுக்காக இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை, நான் என்ன பிரச்சனை பண்ணுறேன் பேபி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறேன், எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ வந்து இப்படி சொல்லுவா, உடனே நீ வந்து குழந்தைய அபார்ட் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறதுக்கு நீ யாரு சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. கோபி, இந்த முடிவை நான் தான் எடுத்தேன், பாக்கியா சொல்லி எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, நான் அந்த அளவுக்கு மூளை இல்லாதவளும் கிடையாது, எனக்கும் சுய நினைவு எல்லாமே இருக்குது, இந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எனக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது, இவ பாட்டுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காளே, இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோபி வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ கோபி வந்து என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.